அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கை பயணம் எத்தனையோ மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு தொழில்நுட்பமும் வேகமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறியிருக்கிறது. இவ்வளவு பரபரப்பான சூழலில் மன அமைதியையும் உண்மையான மகிழ்ச்சியையும் தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கௌதம புத்தர் போதித்த உண்மைகள் இன்றும் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த பயணத்தில் உங்கள் வாழ்வை மாற்றப்போகும் புத்தரின் உன்னதமான 20 ரகசியங்களைப் பற்றி மிக விரிவாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் பேச்சு மட்டுமல்ல, உங்கள் மனதிற்கான ஒரு தியானம். அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்து கவனித்து இந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். வாருங்கள், அந்த அமைதி பாதைக்குள் நுழைவோம். நண்பர்களே, நாம் ஏன் எப்போதும் கவலையுடனும் பதற்றத்துடனும் இருக்கிறோம் என்று யோசித்திருக்கிறீர்களா? அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய மனம் எப்போதும் கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ ஊசலாடிக் கொண்டிருப்பதுதான். நம்மைச் சுற்றி எவ்வளவோ கவனச்சிதறல்கள் இருக்கலாம். ஆனால் புத்தர் சொல்வது போல, நேற்று என்பது ஒரு கனவு, நாளை என்பது ஒரு மர்மம், இன்று மட்டுமே நம் கையில் இருக்கும் நிஜம். நீங்கள் ஒரு தேநீர் அருந்தும்போது அந்த தேநீரின் சுவையை மட்டும் உணருங்கள். ஒருவரிடம் பேசும்போது முழு மனதுடன் அந்த உரையாடலில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் சுவாசம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கவனிப்பதே தியானத்தின் முதல் படி. நீங்கள் ஒரு தேநீர் அருந்தும்போது அந்த தேநீரின் சுவையை மட்டும் உணருங்கள். ஒருவரிடம் பேசும்போது முழு மனதுடன் அந்த உரையாடலில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் சுவாசம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கவனிப்பதே தியானத்தின் முதல் படி. ஒரு செயலைச் செய்யும்போது அதில் முழுமையாக ஈடுபடுவதே புத்தர் காட்டிய வழி. மகிழ்ச்சி என்பது எங்கோ தூரத்தில் இருக்கும் இலக்கு அல்ல, அது நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் இந்த நொடியில் ஒளிந்திருக்கிறது. அதை தேடாதீர்கள், அதை உணருங்கள். புத்தரின் போதனைகளில் மிக முக்கியமான ஒன்று ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பது. ஆசை என்பது எதையுமே விரும்பாமல் இருப்பது அல்ல, மாறாக எதன் மீதும் அளவுக்கு அதிகமான பற்று வைக்காமல் இருப்பதே ஆகும். இந்த 2025ஆம் ஆண்டில் விளம்பரங்களும் சமூக வலைதளங்களும் நம்மிடம் இது இருந்தால்தான் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று கட்டாயப்படுத்துகின்றன. ஆனால் வெளியிலிருந்து கிடைக்கும் எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தராது. ஒரு பொருளை அடையும் போது கிடைக்கும் அந்த சந்தோஷம் சில நாட்களிலேயே மறைந்துவிடும். பிறகு மனம் அடுத்த ஒரு பொருளை தேடி ஓட ஆரம்பிக்கும். இந்த ஓட்டம் ஒருபோதும் முடிவடையாது. மனநிறைவு என்பது உங்களிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடைவது அல்ல, மாறாக உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை என்ற நிலையை அடைவது. உங்கள் மகிழ்ச்சி உங்களுக்குள்ளேயே இருந்தால் அதை யாராலும் திருட முடியாது. மற்றவர்களோடு உங்களை ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் வாழ்க்கையை நன்றியுணர்வுடன் பார்க்கத் தொடங்குங்கள். அப்போதுதான் உண்மையான சுதந்திரம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் மிக அவசியமான ஒரு குணம் எதுவென்றால் அது பொறுமைதான். இன்றைய 2025 சூழலில் நமக்கு எல்லாமே உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்ற வேகம் வந்துவிட்டது.
எதற்கும் காத்திருக்க நமக்கு மனமில்லை. ஆனால் ஒரு விதை மரமாக மாறுவதற்கும் ஒரு கனி பழுப்பதற்கும் காலம் எடுக்கும். ஒரு பானை சொட்டு சொட்டாகத்தான் நிறையும் என்று புத்தர் சொன்னார். அதுபோலத்தான் நம்முடைய முன்னேற்றமும் நிதானமாகத்தான் நமக்கு கிடைக்கும். கோபமும் ஆத்திரமும் வரும்போது ஒரு நிமிடம் மௌனமாக இருந்து பாருங்கள். அந்த ஒரு நிமிட நிதானம் உங்களை எத்தனையோ தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்றும். பொறுமை என்பது வெறும் காத்திருப்பு அல்ல. காத்திருக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இந்த உலகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி எதுவென்றால் அது அன்பு மட்டுமே. 2025இல் நாம் அனைவரும் ஆன்லைனில் தொடர்பில் உள்ளோம். ஆனால் மனரீதியாக விலகிச் செல்கிறோம். இந்தச் சூழலில் எல்லையற்ற கருணை நமக்கு தேவைப்படுகிறது. ஒரு தாய் தன் ஒரே குழந்தையை எப்படி காப்பாரோ, அதேபோல நாம் எல்லா உயிர்கள் மீதும் அன்பைச் செலுத்த வேண்டும். கருணை என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய பலம். மற்றவர்களின் துன்பத்தைக் கண்டு உங்கள் மனம் உருகும்போது அகங்காரம் விலகுகிறது. உங்களை நேசிப்பவர்களிடம் மட்டும் அன்பு காட்டுவது பெரிய விஷயமல்ல. உங்களை வெறுப்பவர்களிடமும் கருணையோடு இருப்பதுதான் உண்மையான ஆன்மீக பயணம். வெறுப்பினால் வெறுப்பை ஒருபோதும் போக்க முடியாது. யாருக்காவது உதவி செய்யும்போது பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யுங்கள். அந்த செயல் உங்கள் ஆன்மாவிற்கு தரும் திருப்தி வேறு எங்கும் கிடைக்காது. அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே பயம் இருக்காது. நம் துன்பங்களுக்கு காரணம் நான் மற்றும் எனது என்கிற அகங்காரம்தான். சமூக வலைதளங்களில் நம்முடைய பிம்பத்தை உயர்த்தி பிடிப்பதிலேயே நாம் இன்று அதிக கவனம் செலுத்துகிறோம். ஆனால் இந்த நான் என்கிற பிம்பம் ஒரு நீர்க்குமிழி போன்றது. ஒரு நதி கடலில் கலக்கும்போது தன் பெயரை இழந்து கடலாகவே மாறிவிடுகிறது. அதுபோல நாமும் நம் கர்வத்தை விடும்போதுதான் பிரபஞ்சத்தின் அமைதியோடு இணைய முடியும். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடுவதும் மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன் என்று நினைப்பதும் அகங்காரத்தின் வடிவங்களே. கோபம் வரும்போது கவனித்துப் பார்த்தால் அங்கே உங்கள் அகங்காரம் காயப்பட்டிருப்பதை உணரலாம். பெருமையையும் கர்வத்தையும் துறக்கும்போது உங்கள் மனம் ஒரு திறந்த வெளியைப் போல விசாலமாகும். அங்கே பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது. பணிவு என்பது குனிந்து போவதல்ல, அது உங்கள் மனதின் முதிர்ச்சி. கர்மா என்பது ஏதோ ஒரு தண்டனையோ அல்லது விதியோ அல்ல, அது நாம் செய்யும் செயல்களின் எதிரொலி. உங்கள் எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன என்று புத்தர் சொல்கிறார். ஒரு வண்டியின் சக்கரம் மாட்டை பின்தொடர்வது போல தீய எண்ணங்கள் துன்பத்தை கொண்டு வரும். நிழல் உங்களை விட்டு விலகாமல் இருப்பதைப் போல நல்ல எண்ணங்கள் மகிழ்ச்சியை தரும். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடுவதும் மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன் என்று நினைப்பதும் அகங்காரத்தின் வடிவங்களே. கோபம் வரும்போது கவனித்துப் பார்த்தால் அங்கே உங்கள் அகங்காரம் காயப்பட்டிருப்பதை உணரலாம். பெருமையையும் கர்வத்தையும் துறக்கும்போது உங்கள் மனம் ஒரு திறந்த வெளியைப் போல விசாலமாகும். அங்கே பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது. பணிவு என்பது குனிந்து போவதல்ல, அது உங்கள் மனதின் முதிர்ச்சி. வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மை மாற்றம் ஒன்றுதான். தொழில்நுட்பம், வேலை, உறவுகள் என எல்லாமே நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கின்றன.
இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் கவலைகள் மறைந்துவிடும். நாம் ஏன் துன்பப்படுகிறோம் என்றால், மாறிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை அப்படியே பிடித்து வைத்துக் கொள்ள பார்க்கிறோம். இளமை, செல்வம் என எதுவுமே நிலையானது அல்ல. இன்பமும் துன்பமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் மேகங்கள் போன்றவை. மேகங்கள் வானத்தை மறைக்கலாமே தவிர வானத்தை அழித்துவிட முடியாது. நீங்கள்தான் அந்த வானம். எதற்கும் அதீத மகிழ்ச்சி அடையாதீர்கள், எதற்கும் நிலைகுலைந்து போகாதீர்கள். இதுவும் கடந்து போகும் என்ற மந்திரத்தை எப்போதும் நினையுங்கள். புத்தரின் வழிகளில் மிக முக்கியமானது சரியான பேச்சு. ஒரு சொல் ஒருவரை வாழ்விக்கும், அதே ஒரு சொல் ஒருவரை அழிக்கும். உண்மையான, அன்பான, பயன் தரும் வார்த்தைகளை மட்டுமே பேசுங்கள். நீங்கள் பேசத் தொடங்கும் முன் அது உண்மையா, அவசியமா, கனிவானதா என்று யோசியுங்கள். மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய தவம். தேவையற்ற விவாதங்கள் உங்கள் மன அமைதியைத்தான் முதலில் குலைக்கும். உங்கள் நாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தாமல் ஒரு மருந்தாக பயன்படுத்துங்கள். மற்றவர்களின் குறைகளை பேசுவதை நிறுத்திவிட்டு அவர்களின் நிறைகளை பேசத் தொடங்குங்கள். உங்கள் வார்த்தைகளில் கனிவு சேரும்போது உங்கள் ஆளுமை உயரும். 2025இல் நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய சவால் கவனச்சிதறல். விழிப்புணர்வு என்பது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை முழு உணர்வோடு கவனிப்பதாகும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது அந்த உணர்வு உங்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் முழு மனதுடன் செய்யுங்கள். அந்த வேலையை ஒரு தியானமாக மாற்றுங்கள். உங்கள் எண்ணங்கள் ஒரு மேகத்தைப் போல வந்து போகட்டும், அதை வேடிக்கை பாருங்கள். கவனத்தை எங்கே செலுத்துகிறீர்களோ அங்கேதான் உங்கள் ஆற்றல் பெருகும். விழிப்புணர்வு உள்ள ஒரு மனிதன் விழித்திருக்கும் போதே சொர்க்கத்தை அனுபவிக்கிறான். இந்த நொடியில் வாழுங்கள், அதுவே மகிழ்ச்சிக்கான திறவுகோல். மகிழ்ச்சியாக இருக்க நாம் செய்யும் தொழில் தூய்மையானதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத எந்த ஒரு தொழிலும் உன்னதமானதுதான். நேர்மையற்ற வழியில் வரும் பணம் உங்களுக்கு ஒருபோதும் நிம்மதியை தராது. உங்கள் வேலையை அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் செய்வதே ஒரு சிறந்த தியானம். குறுக்கு வழியில் முன்னேறத் துடிக்காதீர்கள். நேர்மையான வழிதான் உங்களை நிரந்தர மகிழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லும். கொடுப்பதில் இருக்கும் மகிழ்ச்சியை உணருங்கள். உங்கள் உழைப்பு உங்கள் ஆன்மாவை மேம்படுத்தும் ஒரு களமாக இருக்கட்டும். அறநெறியுடன் கூடிய உழைப்பு உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். நண்பர்களே, நம்முடைய மனதை ஒரு கண்ணாடிக்கு ஒப்பிடலாம். கண்ணாடி தூசியாக இருந்தால் பிம்பம் சரியாகத் தெரியாது. அதுபோல நம் மனம் பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற எதிர்மறை எண்ணங்களால் நிறைந்திருந்தால் வாழ்க்கையின் உண்மை நமக்குத் தெரியாது. 2025 நாம் பார்க்கும் செய்திகள், சமூக வலைதள விவாதங்கள் என எல்லாமே நம் மனதில் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்றன. புத்தர் சொல்வது போல, பகைமையால் பகைமையை வெல்ல முடியாது, அன்பினால் மட்டுமே அதை வெல்ல முடியும். எதிர்மறை எண்ணங்கள் என்பது உங்கள் மனதிற்குள் நீங்களே வைத்துக் கொண்டிருக்கும் விஷம் போன்றது. மற்றவர்களை நீங்கள் வெறுக்கும்போது அந்த வெறுப்பு அவர்களை விட உங்களைத்தான் அதிகம் பாதிக்கிறது. அது உங்கள் நிம்மதியை குலைக்கிறது. மனதை தூய்மையாக வைத்திருப்பது என்பது ஒரு கலை.
ஒரு அறையை எப்படி துடைப்பம் கொண்டு சுத்தம் செய்கிறோமோ, அதுபோல தியானத்தின் மூலம் உங்கள் மனதின் அழுக்குகளை நீக்க வேண்டும். யார் மீதாவது உங்களுக்கு கோபம் வந்தால் அந்த உணர்வை ஒரு சாட்சியாக நின்று கவனியுங்கள். இப்போது என் மனதில் கோபம் இருக்கிறது என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படி செய்யும்போது அந்த கோபத்தின் வீரியம் குறைந்துவிடும். பழிவாங்கும் எண்ணம் உங்கள் வளர்ச்சியை தடுக்கும். மன்னிக்கும் குணம் உங்கள் மனதிற்கு பாரமில்லாத நிம்மதியை தரும். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக அல்ல, உங்கள் மன அமைதிக்காக நீங்கள் செய்யும் ஒரு செயல். உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ உங்கள் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். காலையில் எழுந்தவுடன் இன்று நான் நல்ல எண்ணங்களை மட்டுமே கொண்டிருப்பேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். மனம் தூய்மையாக இருக்கும்போது உங்கள் முகம் பிரகாசமாகும், உங்கள் பேச்சு மென்மையாகும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். 2025இல் ஆரோக்கியமான உணவை உண்பது எவ்வளவு முக்கியமோ, அதைவிட ஆரோக்கியமான எண்ணங்களை சிந்திப்பது மிக முக்கியம். இந்த 2025ஆம் ஆண்டில் நாம் எப்போதும் யாரிடமாவது பேசிக்கொண்டே இருக்கிறோம் அல்லது இணையத்தில் தொடர்பிலேயே இருக்கிறோம். ஆனால் புத்தர் சொல்வது போல, தனிமை என்பது வறுமை அல்ல, அது ஒரு வரம். தனிமைக்கும் தனிமைக்கும் இடையே பெரிய வித்தியாசம் இருக்கிறது. தனிமை என்பது பயம், ஆனால் தனித்திருப்பது என்பது உங்கள் ஆன்மாவோடு நீங்கள் பேசும் நேரம். ஒரு நாளைக்குச் சில நிமிடங்களாவது எவ்வித மின்னணு சாதனங்களும் இல்லாமல், யாரிடமும் பேசாமல் அமைதியாக அமர்ந்து பழகுங்கள். அப்போதுதான் உங்கள் மனதின் உண்மையான சத்தம் உங்களுக்கு கேட்கும். மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற கவலையிலிருந்து தனிமை உங்களை விடுவிக்கும். நீங்கள் யார் என்பதையும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதையும் தனிமையில் மட்டுமே கண்டறிய முடியும். அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது உங்களுக்குள் ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் இரைச்சலான இந்த உலகில் அதை தவறவிடுகிறோம். அமைதியாக இருப்பதே ஒரு மிகப்பெரிய புரட்சி என்பதை உணருங்கள். நண்பர்களே, நாம் ஏன் பாரமாக உணர்கிறோம் தெரியுமா? எத்தனையோ பழைய நினைவுகளையும் காயங்களையும் கோபங்களையும் விடாமல் பிடித்துக் கொண்டிருப்பதே அதற்கு காரணம். புத்தர் ஒருமுறை சொன்னார், ஒருவர் உங்களை நோக்கி ஒரு விஷத்தை கொடுத்தால் அதை நீங்கள் வாங்காதவரை அது அவரிடமே இருக்கும். அதுபோல மற்றவர்கள் தரும் கசப்பான வார்த்தைகளை உள்ளே வாங்காமல் விட்டுவிட பழகுங்கள். கடந்த காலத்தை பிடித்து தொங்குவது இறந்து போன ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது போன்றது. அது ஒருபோதும் துளிர்க்காது, உங்கள் நேரத்தை மட்டுமே வீணாக்கும். எதை உங்களால் மாற்ற முடியாதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போது நீங்கள் நடந்தது நடந்துவிட்டது என்று ஏற்றுக்கொள்கிறீர்களோ அன்றே உங்கள் மனதின் பாரம் குறைந்துவிடும். பற்று என்பது ஒரு விலங்கு போன்றது, அது உங்களை ஒரு இடத்திலேயே கட்டி போடும். விட்டுக் கொடுத்தல் என்பது அந்த விலங்கை உடைத்து வானத்தில் சுதந்திரமாக பறப்பது போன்றது. விடுதலையே மகிழ்ச்சியின் மறுபெயர். மனம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் அதை சுமக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். 2025இல் நாம் நம்முடைய உடலை வெறும் ஒரு இயந்திரமாக பார்க்கிறோம். புத்தர் தன் தவக்காலத்தில் உணர்ந்த ஒரு முக்கிய உண்மை, உடலை வருத்திக் கொண்டு ஞானம் பெற முடியாது என்பது. உங்கள் உடலுக்குத் தேவையான சரியான உணவையும் உறக்கத்தையும் கொடுப்பது ஒரு ஆன்மீக கடமை.
உங்கள் மூச்சுக்காற்றை கவனிப்பதன் மூலம் நீங்கள் உடலோடு தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உடல் உங்களுக்கு தரும் சமிக்ஞைகளை கவனியுங்கள். சோர்வு என்பது உடல் தரும் ஒரு எச்சரிக்கை. ஆரோக்கியமான உடலில்தான் தெளிவான சிந்தனை இருக்கும். மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் புத்தியையும் மழுங்கச் செய்யும். உடலை ஒரு கருவியாக நினையுங்கள். அந்த கருவி சுத்தமாகவும் உறுதியாகவும் இருந்தால் மட்டுமே உங்களால் உலகிற்கு சேவை செய்ய முடியும். உடலை பேணுவது சுயநலம் அல்ல, அது விழிப்புணர்வின் ஒரு பகுதி. மகிழ்ச்சிக்கான எளிய வழி எதுவென்றால் அது நன்றியுணர்வுதான். 2025இல் நமக்கு இல்லாத ஒன்றை தேடித்தான் நாம் ஓடுகிறோம். ஆனால் நம்மிடம் இருப்பவற்றை பார்க்க மறந்துவிடுகிறோம். புத்தர் சொல்வது போல, உங்களிடம் இருப்பதைக் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லையென்றால் நீங்கள் எதை பெற்றாலும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள். இன்று நீங்கள் சுவாசிக்க முடிகிறது, பேசுவதற்கு மக்கள் இருக்கிறார்கள் என்பதே மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு நாள் இரவும் உறங்கச் செல்லும் முன் அன்று நடந்த 3 நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். அது சிறிய விஷயமாக கூட இருக்கலாம், ஒரு நல்ல சாப்பாடு அல்லது ஒரு நண்பரின் சிரிப்பு. நன்றியுணர்வு உங்கள் மனதை நேர்மறையாக மாற்றும். இது உங்கள் பேராசையை குறைத்து போதுமென்ற மனதை தரும். நீங்கள் எதை அதிகமாக கவனிக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் பெருகும். குறைகளைக் காண்பதை நிறுத்திவிட்டு நிறைகளைக் காணத் தொடங்குங்கள். ஒரு நன்றியுள்ள இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். அது உங்களுக்கு இன்னும் பல நன்மைகளை தரும். நண்பர்களே, நம்முடைய ஏமாற்றங்களுக்கு பின்னால் இருப்பது மற்றவர்கள் மீது நாம் வைக்கும் எதிர்பார்ப்புகள்தான். 2025இல் நாம் ஒருவருக்கு உதவி செய்தால் அவர் நமக்கு திரும்பச் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். புத்தர் சொல்வது போல, எதிர்பார்ப்பு இல்லாத இடத்தில்தான் அமைதி பிறக்கிறது. நீங்கள் எதைச் செய்தாலும் அதை ஒரு கடமையாகச் செய்யுங்கள். பிரதிபலனை எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்கள் உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று நீங்கள் கட்டளையிட முடியாது. ஆனால் அவர்கள் உங்களை எப்படி நடத்தினாலும் உங்கள் மன அமைதி குலையாமல் பார்த்து கொள்ள உங்களால் முடியும். கடலில் எழும் அலைகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு படகைப் போல அந்த அலைகளின் மேல் பயணிக்க கற்றுக்கொள்ளலாம். எதிர்பார்ப்புகளை குறைக்கும்போது நீங்கள் யாரையும் சார்ந்திருக்க மாட்டீர்கள். உங்களை நீங்களே முழுமையாக நேசிக்கத் தொடங்கும்போது மற்றவர்களின் பாராட்டுக்காக உங்கள் மனம் ஏங்காது. இந்த சுதந்திரமே உண்மையான மகிழ்ச்சி. ஞானம் என்பது நிறைய புத்தகங்களை படிப்பதோ அல்லது தகவல்களை சேகரிப்பதோ அல்ல. ஒரு விஷயத்தை அது இருக்கும்படியே பார்ப்பதுதான் ஞானம் என்று புத்தர் கூறுகிறார். 2025 இல் போலீஸ் செய்திகளும் தவறான பிம்பங்களும் நம்மை சூழ்ந்துள்ளன. இந்த சூழலில் உண்மையை எது, பொய் எது என்று பிரித்தறியும் விவேகம் நமக்குத் தேவை.
வாழ்க்கையின் ரகசியங்களை வெளியில் தேடாதீர்கள், உங்களுக்குள் தேடுங்கள். நீங்கள் தேடும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் உங்கள் மௌனத்தில் இருக்கிறது. சரியான புரிதல் என்பது எல்லாவற்றையும் காரண காரியங்களோடு பார்ப்பது. ஒரு நிகழ்வு ஏன் நடக்கிறது என்பதை உணரும்போது அதன் மீதான உங்கள் கோபம் மறைந்துவிடும். அறியாமை எனும் இருளை ஞானம் எனும் ஒளியால் மட்டுமே போக்க முடியும். உங்கள் புத்தியை கூர்மையாக வைத்திருங்கள். எதையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். தியானம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கண்களை மூடி அமர்வது மட்டுமல்ல, அது நீங்கள் வாழும் ஒவ்வொரு நொடியிலும் இருக்க வேண்டிய ஒரு நிலை. நீங்கள் சமைக்கும்போது, நடக்கும்போது அல்லது வேலை செய்யும்போது கூட தியான நிலையில் இருக்க முடியும். அதாவது அந்தச் செயலில் உங்கள் முழு கவனத்தையும் வைத்திருப்பதே தியானம். 2025இன் பரபரப்பான உலகில் தியானம் உங்கள் மனதை ஒரு பாதுகாப்பான புகலிடமாக மாற்றும். சுற்றிலும் புயல் வீசினாலும் உங்கள் ஆழமான மனதில் ஒரு அமைதி நிலவும். தினமும் சில நிமிடங்கள் மூச்சை மட்டும் கவனியுங்கள். எண்ணங்கள் வரும்போது அவற்றை தடுக்காதீர்கள், அவை வந்து போவதை வேடிக்கை பாருங்கள். தியானம் உங்கள் மூளையை சீரமைக்கும், உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். இது ஒரு பயிற்சி அல்ல, இது உங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக மாற வேண்டும். புத்தரின் உன்னதமான ஒரு போதனை அனைத்து உயிர்களும் ஒன்றே என்பது. நாம் தனித்தனியான மனிதர்கள் அல்ல, நாம் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. ஒரு இலை மரத்திலிருந்து பிரிந்தால் அது காய்ந்துவிடும். அதுபோல நாமும் மற்றவர்களிடமிருந்து நம்மை பிரித்து பார்க்கும்போது துன்பம் பிறக்கிறது. 2025இல் சுயநலம் என்பது முன்னேற்றமாக கருதப்படுகிறது. ஆனால் புத்தர் சொல்வது போல மற்றவர்களுக்குச் செய்யும் சேவையே உங்களுக்குச் செய்யும் சேவை. ஒரு பூவின் வாசம் எப்படி எல்லா திசைகளிலும் பரவுகிறதோ அதுபோல உங்கள் அன்பும் கருணையும் எல்லோரையும் சென்றடையட்டும். நாம் அனைவரும் ஒரே படகில் பயணம் செய்கிறோம் என்பதை உணரும்போது பொறாமையும் போட்டியும் மறைந்துவிடும். ஒட்டுமொத்த உலகின் நலனில் உங்கள் நலனும் அடங்கியிருக்கிறது. நம்முடைய இந்த பயணத்தின் இறுதி நிலை நிப்பாணம் அல்லது முழுமையான விடுதலை. இது எங்கோ சொர்க்கத்தில் இருக்கும் இடமல்ல, இது உங்கள் மனதின் ஒரு நிலை. அனைத்து பற்றுகளையும் ஆசைகளையும் கவலைகளையும் துறந்து ஒரு தீபம் அணைந்தது போன்ற அமைதியான நிலையை அடைவதே இது. 2025இல் நாம் எவ்வளவோ சாதித்திருக்கலாம். ஆனால் இந்த மன அமைதியை அடையவில்லை என்றால் அந்தச் சாதனைகள் வீண். நிப்பாணம் என்பது இறப்பிற்குப் பிறகு வருவதல்ல. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இந்த நொடியில் அடையக்கூடியது. அதற்குத் தேவை விழிப்புணர்வு மட்டுமே. வாழ்க்கை எனும் கடலைக் கடக்க புத்தரின் போதனைகள் ஒரு கட்டுமரம் போன்றது. கரையை கண்டடைந்த பிறகு அந்த கட்டுமரத்தையும் நீங்கள் விட்டுவிட வேண்டும். முழுமையான சுதந்திரமே உங்கள் இலக்கு. அன்பு நண்பர்களே, புத்தரின் இந்த உன்னதமான ரகசியங்கள் உங்கள் மனதிற்கு ஒரு புதிய தெளிவையும் ஆழ்ந்த அமைதியையும் தந்திருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த நவீன 2025ஆம் ஆண்டில் எத்தனையோ சவால்களுக்கு நடுவே நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள இந்த போதனைகள் ஒரு கேடயமாக விளங்கும்.
இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் இது போன்ற நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கும் கொண்டு சேர்க்க எங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இதில் சொல்லப்பட்ட 20 ரகசியங்களில் எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை படிக்க நான் ஆவலாக இருக்கிறேன். இந்த அமைதி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தயங்காமல் இந்த வீடியோவை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் கொடுக்கும் நல்ல விஷயங்கள் பல மடங்காக நம்மிடமே திரும்பி வரும். இது போன்ற வாழ்வியல் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளை தொடர்ந்து பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்தி வையுங்கள். அப்போதுதான் அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். உங்கள் ஒவ்வொரு நொடியும் விழிப்புணர்வுடனும் அன்புடனும் நிறையட்டும். உனக்கு நீயே ஒளியாக இரு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.